சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, நான் இங்கு பல்வேறு மன உளைச்சலிலும் கஷ்டங்களிலும் தவித்துக் கொண்டிருக்கிறேன். என் அம்மா நீ என்னை ஏறெடுத்து கூட பார்க்கவில்லையே என என்னை நோக்கி நீ பதறுவதையும் நான் உனக்கு பதில் சொல்வாத நினைத்தது தவிப்பதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ என்னை அறிவதற்கு முன்பாகவே நான் உன்னை அறிந்தவன். நீ உன் தாயின் கருவிற்கு வரும் முன்பே உன்னை பற்றிய விவரங்கள் அனைத்தும் எனக்கு தெரியும். நான் பூர்வத்திற்கும் முந்தியவன். உனக்கு துவக்கம் என்பது எப்படி இல்லையோ அதே போல் முடிவு என்பதும் இல்லை. நீ முதல் முதலாக என்னால் படைக்கப்பட்ட முதல் கர்ம வினையாற்றி எடுக்கின்ற ஒவ்வொரு பிறவியையும் நான் அறிவேன். இந்த பிறவியும் இனி வரும் பிறவியும் கூட நான் அறிவேன். நான் வெறும் விக்கிரகமோ சிலையோ அல்ல. உன்னுடைய தாய். என்னை நீ நினையாக நினைத்தால் நான் என்றும் உனக்கு துணை நிற்பேன். சகல இடங்களிலும் வியப்பித்து கொண்டு உனக்காக நான் உளறிக்கொண்டுதான் இருக்கின்றேன். என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. உனக்காக காக்கின்ற பிராணவாயினும் நான் தான். நீ துக்கத்தில் அழும் பொழுது துடிக்கின்ற கைகளும் நான் தான். உன் மனதை சற்று தேர்ச்சிக்கொள். கர்வத்தை தீவிரங்கள் இதுவரை நீ அனுபவித்துக் கொண்டிருந்தாய். ஆனால் இனி அப்படி இல்லை. நீ அப்படி நடக்கவும் விட மாட்டேன். நான் உன்னை பாதுகாப்பதற்காகவே உன்னுடன் இருக்கின்றேன். ஒவ்வொரு நொடி பொழுதும் என்னை தேற்றுகின்றேன். ஆனாலும் வாயை திரை உன்னிடம் உன்னை மறைக்கும் பொழுது நீ படுகின்ற துக்கத்தையும் காண சகிக்காமல் நானும் தவித்து போகிறேன். ஆனால் நீ என்னையும் என் வாக்குகளையும் சர்வ சாதாரணமாக நினைத்து கொண்டிருக்கின்றாய். தினமும் ஒரு வாக்கு தருகிறீர்கள், எல்லாம் சரியாகிவிடும் என்று சொல்கிறீர்கள். எதுவும் சரியாகவில்லையே என்று என்னிடமே நீ சலித்தும் கொள்கின்றாய். என் சக்திகளை உனக்கு உணர்த்தும் காலம் வந்துவிட்டது. உன் வாக்குகள் சத்திய வாக்கு. நீ அதை பார்க்கத்தான் போகின்றாய். இனி உன் வாழ்க்கையில் உன் வாக்குகள் பலிக்கப் போகின்றது. ஆதி முதல் இன்று வரை நான் உனக்கு அளித்த வாக்குகள் அனைத்தையும் நினைவில் படுத்திக்கொள். இனி ஒவ்வொன்றாக உனக்கு நடக்கப் போகின்றது. நீ அதை கண்கூடாக பார்க்க போகின்றாய். என் செல்ல குழந்தையே, நீ என்னிடம் நன்றி சொல்வதற்காக தயாராகு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கப் போகின்றது. நீ விரும்பிய வாழ்க்கை, உன் மன கஷ்டம் அனைத்தும் தீர்ந்து உன் வாழ்க்கையில் சகல சௌபாகியங்கள் பெற்று மகிழ்ச்சியாக வாழப்போகின்றாய். நல்லது நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.